எது கொடுக்குற பழம்? வாழைப்பழம்.
இன்னைக்கு வந்து வாழைப்பழம்.
பழம் பழம் கொடுத்தா
வாழைப்பழத்துல வந்து நார்ச்சத்து அதிகமா இருக்கு.
ஓ
இது சாப்பிட்டாங்க அப்படின்னா சீ ஜெரிமானம் ஆகும், மோசம் போகாம இருக்காங்கல்ல, மோசம் கரெக்டா போகும். அது மாதிரி எல்லா பழமும் கொடுக்கலாம், பச்சை வாழைப்பழம் மட்டும் கொடுக்கக்கூடாது.
ஆ
இது அது ஜீரணமாகாது.
ஏன் பச்சை பழம் கொடுத்தா
பச்சை வாழைப்பழம் கொடுக்கக்கூடாது, சளி பிடிக்கும்.
சளி பிடிக்கும்.
ஆமா, மற்றபடி எல்லா வாழைப்பழமும் கொடுக்கலாம். இது வந்து பூம்பழம்.
கொடுக்கலாம். சரி, காலையில் என்ன கொடுத்தா உனக்கு?
காலையில காலையில ஏய் காலையில களிக்கு தான் கொடுத்தாங்க கம்மங்களி. கம்மங்களி சாப்பிட்டு நல்லா தூங்குனான்.
ஆ
தூங்கி எந்திரிச்சு வாழைப்பழம் சாப்பிடுது.
வர டுவெண்ட்டி ஒன் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது.
வாழைப்பழம்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். வலிச்சு வலிச்சு திங்கும், வலிச்சு வலிச்சு திங்கும்.
வாழைப்பழம் வந்து எப்ப இருந்து கொடுக்க ஆரம்பிச்ச?
உம் ஆறாவது மாசம் முடிஞ்சோடனே ஏழுல இருந்தே நான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்ப இருந்து பூம்பழம் மட்டும்தான் சாப்பிட்றான், வேற எதுவும் சாப்பிடல. பூம்பழம் நேந்திர பழமும் சாப்பிட்றான்.
சத்து மாவு.
சத்து மாவு வந்து சுடு தண்ணியில வச்சு சுடு தண்ணி வச்சு அம்ம கம்மங்களி எல்லாம் கட்டுறோம்ல, அந்த மாதிரி கிண்டி பருக்கி விடணும். அப்படியே கொடுத்தோம், தண்ணி பசஞ்சு கொடுத்தோம்னா ஜீரணமாகாது, வயிறு வலிக்கும். ஆ ஆ ஆ ஆ இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. ஆனா இங்க தள்ளு.
அப்புறம் மத்தியானத்துக்கு சாப்பாடு உனக்கு?
மதியத்துக்கு வந்து பீட்ரூட் சோறு,
என்ன மெரிசன் மெரிசன் புடிங்க புடிங்க புடிங்க.
பீட்ரூட் சோறு, அப்புறம் பருப்பு சோறுலாம் நல்லா சாப்பிடுவான்.
பருப்பு சோறா?
உம் பருப்பை நல்லா வேக வச்சு
சொல்லு பக்கி, உருளைக்கிழங்கு எதுக்கு கொடுக்குறீங்க?
உருளைக்கிழங்கு வந்து தண்ணியில வேக வச்சு கொடுக்கணும், காரம் இல்லாம. பருப்புனா நல்லா சாப்பிடுவாங்க. இதெல்லாம் ஜீரணமாகும், மோசம் நல்லா போகும். சின்ன குழந்தைங்களுக்கும் உருளைக்கிழங்கு கேரட்டு தான் வேக வச்சு வேக வச்சு பருக்குவாங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
மெரிஜன் மெரிஜன் இங்க பாருங்க, மெரிஜன் இங்க பாருங்க.
புரியல, இங்க பாரு. ஏ ஆய் ஆய் ஏ திங்க மாட்றான் பக்கி, வா உள்ள போவோம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
மதியம் என்ன கொடுப்ப?
ஆ மதியத்துக்கு வந்து இன்னைக்கு நாங்க அம்மா அம்மா வீட்டுக்கு போறோம், அம்மா வீட்டுக்கு உங்க பாட்டி வீட்டுக்கு போறோம்.
மதியம் என்ன கொடுப்ப? ஊருக்கு போறாங்க.
இவனுக்கு பஸ்ல போகல விட்டுறதுக்கு வந்து ஆஹ் பருப்பு சோறு செஞ்சு வச்சிருக்கேன். கம்மங்களி நல்லா சாப்பிடுவான், கம்மங்களி கிண்டி வச்சிருக்கேன். அப்புறம் வாழைப்பழம் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். வெள்ளை பருப்பு சோறு சாப்பிடலன்னா வாழைப்பழம் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். மாதுளை ஒன்று வாங்கிட்டு வரேன்னு இருக்காங்க. அவ்வளோதான். கொய்யாப்பழம் எனக்கு பிடிச்சதா எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாசத்துல எல்லாம் மிக்சி யூஸ் பண்ணவே கூடாது. மிக்சியில் அடிச்சோன்னா சாப்பாடு ஊட்டக்கூடாது. கையில் இப்படி மசிச்சு தான் ஊட்டணும்.
ஏன்னா எல்லா பேரும் பால் டப்பால தண்ணி குடிப்பாங்க. இவன் பால் டப்பாலே தண்ணி குடிக்கவே மாட்டேங்கிறான். உம் கிளாஸ்ல அப்ப இருந்து கிளாஸ்லயே தான் குடிக்கிறான். பால் டப்பால கொடுத்தா குடிக்கிறது இல்ல. போதும். தண்ணி வந்து அப்பப்போ கொடுத்துட்டே இருக்கணும். தண்ணி நிறைய கொடுக்கணும். அப்பதான் யூரின் நல்லா போகும். இல்லைன்னா சூடு பிடிச்சுக்கும்.
ஏய் முழுசுலாச்சு
அமர்த்திரு
ஒரு மாப்பிள்ளா
அமர்த்துறியா? தண்ணி நிறைய ஊத்திருக்க நீ.
என்னன்னு தெரியல.
இன்னொரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ண. பீமா
காலைல காலையில காலைல எத்தனை மணிக்கு எந்திரிச்சான்?
பீமா காலையில நைட் ஃபுல்லா தூங்குறதே இல்ல. காலையில பத்து மணிக்கு எந்திரிக்கிறது. இந்தாப்பா. ஆ பத்து மணிக்கு எந்திரிச்சு
மெரிசன் மெரிசன்
களி சாப்பிட்டு இப்போ வாழைப்பழம் சாப்பிட்றான். அப்புறம் வந்து அவனுக்கு பீட்ரூட் சோறு வெந்துட்டு இருக்கு.
அது வந்து பீட்ரூட்டா?
உம் பீட்ரூட் வாழைப்பழத்தை வந்து நல்லா மசிச்சுதான் ஊட்டணும். அப்படியே ஊட்டினா அவங்க முழுங்க கஷ்டமா இருக்கும்.
ஓ
ஏய்
ம்
பிடிக்கல. சிஞ்சு சிங் பா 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 கா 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 கா.
நான் கொஞ்ச நாள் திரும்பி இருக்க போறேன். இல்ல காட்டாஞ்சலி.
ஒரு காக்கா வராது.
ஏய் இங்க மேஜன் இங்க பாரு. ஏய்
அது இப்படி பாக்குற மாதிரி யாரு பாட்டியா?
இங்க மேஜன் மேஜன் பிடிக்கலையா கிழங்கு? ஆ இங்க பாரு, பிடிக்கலையா?
இந்தா
பேச ஆரம்பிச்சுட்டான். ஊருக்கு ஊருக்கு போறாங்க.
இங்க அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. இந்தா இந்தா.
இங்க பாரு. ஏய் நம்ம சேனலுக்கு புதுசாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெய்லி இந்த வீடியோ வந்துடும். ரெண்டு நாள் வராது, ஏன்னா ஊருக்கு போகிறா இவ. ஆமாம், அம்மா வீட்டுக்கு போகிறான். பாய்.